வாட்ஸ்அப்பில் ஒரு 4-5 பேர் கேட்டுட்டாங்க, சிஸ்டர் அந்த ஜாம் புளிச்சக்கீரையை பறிச்சுட்டு ஜாம் எப்படி பண்ணுறதுன்னு வீடியோ போடுறேன்னு சொன்னீங்களே, என்னாச்சு அப்படின்ட்டு. நானே மறந்து போயிட்டேங்க. வீடியோ எடுத்து வச்சு எல்லாமே ரெடி பண்ணி வச்சேன். அதுக்கப்புறம் நிறைய வேலைகள்லாம் மறந்தே போயிட்டேன். ஜாம் புளிச்சக்கீரையில் அந்த மேலே இருக்க தோலெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் தண்ணியில் போட்டு 2-3 டைம் கழுவிட்டு இந்த மாதிரி மிக்ஸி ஜாரில் மாற்றி அரைச்சி எடுத்தாச்சு. கொஞ்சம் திப்பி திப்பியாக தான் அரைச்சி எடுக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ரொம்ப வலுவலுன்னு இருந்தால் அது ஒரு மாதிரி இருக்கும். அப்படியே வடச்சட்டியில் மாற்றி நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு நாட்டு சக்கரை. நான் எப்பயுமே ஜாம் பண்ணாவே மெயினாக நாட்டு சக்கரை தான் சேர்ப்பேன். அது நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. கருப்பட்டியும் சேர்க்கலாம், அதுவும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா நம்ம அடுப்பில் வச்சு கிளறி விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா அது அப்படியே தண்ணியிலேருந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்க பதம் மாறும். அது நல்லா கெட்டியானதுக்கப்புறம் வேணும்னா எலுமிச்சம்பழம் சாறு சேர்த்துக்கலாம், ஏலக்காய் தூள் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் எதுவுமே சேர்த்துக்கல, ஏன்னா நான் கொஞ்சம் நேரத்தில் எப்படி காலி பண்ணிடுவேன். அப்புறம் எப்பயுமே எது செஞ்சாலும் இந்த மாதிரி கையில் ஊற்றி ஊற்றி டேஸ்ட் பண்ணி பார்ப்பேன். சூப்பராக இருந்துச்சு இந்த ஜாம் புளிச்ச.